வணக்கம் நண்பா, இது உங்கள் Wrestling Family two point zero. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, இப்போ டபுள் டபிள்யூ வந்து ரொம்ப ரொம்ப டவுனாக தான் போய்கிட்டு இருக்கு. அதாவது டபுள் டபிள்யூ வந்து அழிவை நோக்கி வந்து போய்கிட்டு இருக்கு. அதாவது இன்னும் கொஞ்ச நாளில் வந்து டபுள் டபிள்யூ அப்படிங்கிறது இருக்கா அப்படிங்கிறதே தெரியாத ஒரு நிலைமைக்கு வந்து போயிரும் போல் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து ஃபேன்ஸ் எல்லாம் வந்து அதிகமாக சொல்கிறாங்க. அதே இல்லாமல் வந்து இந்த கொரோனா அந்த ஒரு பேண்டமிக்கில் வந்து எப்படி வந்து டபுள் டபிள்யூ வந்து ரொம்ப தரமட்டத்துக்கு போச்சு, அதே ஒரு லெவலுக்கு வந்து இப்போ என்னதான் வந்து ஒரு பீக் லெவலில் இருந்தாலும் ஆனாலும் டபுள் டபிள்யூட ஒரு நிலமை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கவலைக்கிடமாக தான் வந்து இப்போ வந்து போய்கிட்டு இருக்கு. இதுக்கு வந்து யார் மூல காரணம்? அதாவது இப்போ டபுள் டபிள்யூல வந்து மெயின் சாம்பியனான நம்மளுடைய கோடி ரோட்ஸும் இருக்கார். அதுக்கப்புறம் அடுத்தபடியாக வந்து நம்மளுடைய வேர்ல்டு ஹெவி சாம்பியனாக நம்மளுடைய சிஎம் பங்கும் இருக்கார். ஆனாலும் இவங்க ரெண்டு பேரும் மெயின் சாம்பியன் ரெண்டு பேருமே இருந்தும் எதுக்கு வந்து டபுள் டபிள்யூ வந்து ரொம்ப ரொம்ப ஒரு டவுனாக போயிருச்சு? இது எதுக்கான ஒரு முன் அறிவிப்பாக வந்து இந்த ஒரு விஷயம் வந்து போயிட்டுருக்கு? இது வந்து எதை வந்து ஃபேஸ் பண்ண போகுது, இதனால என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக வந்து இப்போ வந்து போயிட்டுருக்கு. இப்போ இதுக்கு வந்து யார் தான் காரணம்? நம்மளுடைய கோடி ரோட்ஸா, சிஎம் பங்கா, இல்லை நம்மளுடைய ட்ரிபிள் ஹெச்சா அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி வந்து இப்போ வந்து அதிகமாக எழுது. எதுக்கான கேள்வி, எதுக்கான கேள்வி, ஏன் இப்படி, எதுக்கு இப்படி அப்படிங்கிற மாதிரி கேள்வி மட்டுமே தான் அதிகமாக எழுந்துக்கிட்டு இருக்கே தவிர இதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறத யாருக்குமே இன்ன வரைக்கும் தெரியல. இதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து நான் டீட்டெயிலாக வந்து நான் இப்போ வந்து நான் சொல்ல போகிறேன். அதாவது இப்போ வந்து இந்த ஒரு ஃபோட்டோ வந்து நீங்கள் பார்க்குறீங்களா, இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு வைரலான ஒரு ஃபோட்டோவாக வந்து இப்போ இன்டர்நெட்டில் ரொம்பவும் சர்க்கிள் ஆகிட்டு இருக்கு. அதாவது இப்போ வந்து ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி நடந்த ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனோட ஒரு வியூவர்ஷிப் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் பாயிண்ட் ஐம்பத்தஞ்சு மில்லியன், அதாவது ஒன்று புள்ளி ஐம்பத்தஞ்சு மில்லியன் வந்து வியூஸ் வந்து வந்திருக்கு. இது எப்போ வந்த வியூஸ் அப்படின்னு கேட்டால், அதாவது சம்மர் ஸ்லாமில் வந்து நம்மளுடைய கோடி ரோட்ஸ் வந்து ஜான்சனாவை பீட் பண்ணி ரெண்டாவது முறையாக வந்து அன்டிஸ்பியூட்டட் டபுள் டபிள்யூ சாம்பியனை வந்து வின் பண்ணதுக்கு அப்புறம் நடந்த ஃபஸ்ட்டு ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனோட ஒரு வியூவர்ஷிப். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஸ்மாக்டவுனும் பார்த்தீங்க அப்படின்னா அதுலேருந்து குறைஞ்சிக்கிட்டே தான் வருதே தவிர இது வந்து ஒரு டூ மில்லியன் அப்படிங்கிற மாதிரி ரீச் பண்ணவே இல்லை. ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குரிய. அப்போ கோடி ரோட்ஸுக்கிட்ட வந்து அந்த சாம்பியன் இருந்தும் ஏன் திரும்பி வரல? ஏன்னா ரோமன் ரெயின்ஸ்ட்ட இருந்து அந்த சாம்பியன் வந்து எங்களுக்கு வேணவே வேணாண்டா, எதுக்குடா அந்த இது, அந்த மூஞ்சை பார்த்து பார்த்து சலிச்சு போச்சு, அந்த சாம்பியனை எங்களுக்கு பார்த்து பார்த்து சலிச்சு போச்சு, எங்களுக்கு வேற ஒருத்தன் வேணும்டா, வேற ஒரு நாயகன் வேணும், வேற ஒரு கதாநாயகன் வேணும், வேற ஒரு நடிகர் திலகம் வேணும், வேற ஒரு கமல்ஹாசன் வேணும், வேற ஒரு ரஜினி வேணும் அப்படி மாதிரி நீங்கள் தாண்டா சொன்னீங்க. அதனால் அந்த ரோமன் ரெயின்ஸ்ல இருக்க அந்த சாம்பியனை பிடுங்கி கோடி ரோட்ஸை கொடுத்தீங்க. கோடி ரோட்ஸை வந்து திரும்பி வந்து திரும்பி நம்முடைய ஜான்சனாட்ட கொடுத்தீங்க. ஏன்னா நம்முடைய கோடி ரோட்ஸ் தான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவராக பிடிச்சிருக்கு, ஜான்சனா எங்களுக்கு பிடிக்கல, ஜான்சனா ஒரு பொச்சோந்தியாக இருக்கான், ஜா ஜான்சனா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை துரோகியாக இருக்கான், அந்த சாம்பியன்லாம் அவன்கிட்டலாம் இருக்கவே கூடாது, எங்களுக்கு கோடி ரோட்ஸு நீங்கள் திரும்பி கொடுங்கடா அப்படிங்கிற மாதிரி திரும்பி சம்மர் ஸ்லாமில் வந்து பிடுங்கி விட்டீங்க அவர்கிட்ட. ஆனாலும் திரும்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ என்ன ஆகுது அப்படின்னா திரும்ப வந்து அந்த க இருந்ததை விட ஜான்சனா வச்சுருந்தப்போ கிடைச்ச ஒரு வியூவர்ஷிப்பை விட இப்போ வந்து கோடி ரோட்ஸ் வந்து சாம்பியன் ஆனதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப டவுனாக போகுது. இதுக்கான ரீசன் என்ன? உங்கள்கிட்ட பதில் இருக்கா? யார்கிட்டையுமே இல்லை. அப்போ என்ன தாண்டா பண்ணுறது அப்படின்னு கேட்டால், இப்போ ரொம்ப ரொம்ப ஒரு கவலைக்கிடமாக தான் டபுள் டபிள்யூ வந்து போய்கிட்டு இருக்கு. காய்ச்சல் மாதிரி போகுது அப்படின்னா தலைவலியும் கூட வருது, தலை வருது அப்படின்னா இருமலும் கூட வருது அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொன்றா வந்து கூட வந்து டபுள் டபிள்யூக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்போ இதை பற்றி என்ன தான் சொல்கிறது அப்படின்னா ஒன்றுமே சொல்ல முடியாது. இது எப்படி எப்படி தான் நம்ம சால்வ் பண்ணுறது அப்படின்னா, ஒன்று டபுள் டபிள்யூவில் இருக்க அன்டிஸ்பியூட்டட் டபுள் டபிள்யூ சாம்பியன் வச்சிருக்க நம்முடைய கோடி ரோட்ஸை வந்து ஒன்று ஹீல்டனாக மாற்றுங்க. அப்படி இல்லை ஹீல்டன்லாம் எங்களுக்கு ச-, சுத்தப்படாது, சுட்டு போட்டாலும் எங்களுக்கு வராது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறேன்னா கோடி ரோட்ஸ் வந்து ஒரு ஃபேஸ் ரெஸ்லராகவே வச்சுருந்துட்டு அவர் வச்சிருக்க அந்த அன்டிஸ்பியூட்டட் டபுள் டபிள்யூ சாம்பியனை வந்து நீ என்ன பண்ணுறா இல்லை வேறு ரெஸ்லர்கிட்ட கொடுக்கலாம். அதாவது இப்போ வந்து ட்ரூ மேக்கின்டயர் வந்து ரொம்ப நாளாக வந்து இந்த சாம்பியன்ஷிப்புக்காக வந்து மோதிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவர்கிட்ட அந்த ஒரு அந்த சாம்பியனை வந்து நீங்கள் கொடுத்துர்லாம். இல்லை அப்படிங்கிறப்ப நம்முடைய ரோமன் ரெயின்ஸ்ட்ட கூட கொடுத்துர்லாம். ஏன்னா ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து பண்ணால் மட்டுமே தான் இந்த ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது பட் நிலையாக இருக்கும். அப்படி இல்லைன்னா திரும்ப சரிவை நோக்கி தான் டபுள் டபிள்யூ வந்து போகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக போகும். அது இல்லாமல் வந்து டபுள் டபிள்யூ தரப்புலேருந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டால், அதாவது இந்த ஒரு சரிவுக்கு வந்து நாங்கள் வந்து மூல காரணம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி டபுள் டபிள்யூ வந்து கையை விரிச்சிட்டாங்க. எங்களுக்கு வந்து இதுக்கும் எங்களுக்கு சம்மந்தம் கிடையாது, சக ரெஸ்லருக்கும் சம்மந்தம் கிடையாது, டபுள் டபிள்யூ ஆனால் எங்களுக்கு சம்மந்தம் கிடையாது. இதுக்கு வந்து மூல காரணம் என்ன, எல்லாமே வந்து டிகேஓ, அதாவது இவங்க மட்டுமே தான் சம்மந்தம் அப்படிங்கிற மாதிரி டபுள் டபிள்யூ கையை விரிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறப்ப டிகேஓ குரூப்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது இது வந்து மூல காரணம் வந்து நாங்கள் கிடையாது, ஆனாலும் இதுக்கும் யார் யார் காரணம், இதுக்கு டபுள் டபிள்யூ தான் காரணம், அந்த மாதிரி ஃபேன்ஸு தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. டபுள் டபிள்யூ கேட்டால் நாங்கள் காரணம் கிடையாது, சக ரெஸ்லரும் எங்களுக்கு காரணம் கிடையாது, டிகேஓ காரணங்கிறாங்க. இதே டிகேஓ குரூப்ட்ட நம்ம கேட்டோம்னா சொல்கிறாங்கன்னா நாங்கள் வந்து காரணம் கிடையாது, டபுள் டபிள்யூ தான் காரணம், அதே மாதிரி டபுள் டபிள்யூ ஒர்க் பண்ணுற ரெஸ்லர்ஸ் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவன் அதாவது இவனை மாற்றி அவங்ககிட்ட அவங்ககிட்ட அவனை சொல்லவும், அவனை மாற்றி இவனை சொல்லவுங்க தான் இப்போ வந்து போயிட்டுருக்கு. அதாவது டிகேஓ குரூப்ஸ் வந்து இப்போ இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அதாவது ஓப்பன் டாக்காகவே சொல்லிட்டாங்க. அது இப்போ வந்து ரா ஸ்மாக்டவுனை வந்து அதிகமான ஆடியன்ஸ் வந்து பார்க்காததுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற, நாங்கள் வந்து டிக்கெட் ப்ரைஸாக வந்து நாங்கள் வந்து ஏற்றிருக்கோம். அதாவது இப்போ வந்து இப்போ நார்மலாக வந்து ஒரு ஸ்மாக்டவுனும் ஒரு ரா வந்து போடுறாங்க அப்புறம் இப்போ வந்து அதோட டிக்கெட், அதாவது ஒரு ஆள் பார்க்குற ஒரு டிக்கெட்டோட விலை வந்து இப்போ வந்து ஐம்பதனாயிரம்னு வச்சு வச்சுக்கிட்டான். அதே வந்து இதே அந்த ஒரு டிக்கெட் ப்ரைஸிங் வந்து இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த ஐம்பதாயிரத்து வந்து டபுளாக மாற்றிட்டாங்க. ஒரு டபுள் டபிள்யூவோட ஒரு டிக்கெட்டை ஒரு ஆள் வந்து வாங்கி பார்க்குறான் அப்படின்னா அந்த டிக்கெட்டோட ப்ரைஸ் வந்து இப்போ ஒரு லட்சம் அப்படிங்கிற மாதிரி அந்த டிக்கெட்டை ஏற்றிட்டாங்க. அதனால் வந்து அதிகமான காசு கொடுத்து எங்களால் வந்து டபுள் டபிள்யூ ஷோஸ் வந்து பார்க்க முடியல அப்படிங்கிறக்காக தான் இப்போ வந்து டபுள் டபிள்யூவோட வியூவர்ஷிப் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அடி வாங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இது ரீசனான்னு கேட்டால் இது நூறு சதவீதம் வந்து இது உண்மையான ஒரு ரீசன். அதுக்கப்புறம் டிகே குரூப் வந்து இன்னொரு விஷயத்த சொல்கிறாங்க. அதாவது நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் வந்து நான் நிறைய நாங்கள் லைவ் லைவ் ஈவெண்ட்லாம் நடத்தினோம். அதாவது ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, ஐரோப்பியா அப்படின்னு இங்கே நடத்தணும், அங்கே நடத்தணும். அவங்க ஏகப்பட்ட ஒரு பிளேசஸில் வந்து லைவ் ஈவெண்ட் லைவ் ஈவெண்ட்னு சொன்னாங்கல்ல, அந்த லைவ் ஈவெண்ட் அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு லைவ் ஈவெண்ட்டுமே நம்மளுடைய டபுள் டபிள்யூ வந்து இப்போ வந்து நடத்துறது இல்லையா. ஏன்னா டிகே குரூப்ஸ் என்ன சொல்கிறாங்க, ஏன்னா இந்த மாதிரி எந்த விதமான லைவ் ஈவெண்ட்டுமே நீங்கள் நடத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி டிகே குரூப்ஸ் வந்து டபிள்யூ டபிள்யூ சொன்னால இப்போ அவங்க நடத்துறதுல அந்த லைவ் ஈவெண்ட்டுக்கு பதிலாக தான் இப்போ வந்து சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் அப்படிங்கிற மாதிரி நடக்குது. ஒரு வருஷத்தில் எப்படியும் இந்த ஒரு சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் அப்படிங்கிறது வந்து அஞ்சுலேருந்து ஆறு தாட்டி வந்து இந்த ஒரு சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் வந்து நடத்திடுறாங்க. அதாவது இந்த லைவ் ஈவெண்ட்டுக்கு இப்போ பதிலாக தான் இந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் நடத்துகிறாங்கல்ல. அதனால் லைவ் ஈவெண்ட்டில் வந்து இப்போ வந்து இப்போ சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் வந்து நடக்குது அப்படின்னா அது வந்து இப்போ வருஷத்தில் வந்து ஒரு ஆறு தாட்டி நடக்கும். இதே லைவ் ஈவெண்ட் இருக்குன்னா ஒரு வருஷத்துல பன்னெண்டு தாட்டி பதிமூணு தாட்டி வந்து அந்த லைவ் ஈவெண்ட் நடந்துரும்ல. அதனால் லைவ் ஈவெண்ட்டை குறைக்கவும் அதே அந்த லைவ் ஈவெண்ட்டை குறைச்சிட்டு இந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டை வந்து நாங்கள் வந்து மாதத்தில் ஒரு ரெண்டு தாட்டி ஒரு தாட்டிங்கிற நாங்கள் வைக்கிறனால வந்து வருஷத்தில் வந்து எங்களுக்கு ஆறு தாட்டி தான் கிடைக்கிறதுனால இதை வந்து நாங்கள் எப்படி சொன்னால் இதை வந்து நாங்கள் ஒப்பேற்றணும் அப்படின்னா நாங்கள் வந்து டிக்கெட் ப்ரைஸிங்கை வந்து ஏற்றி ஆகணும். அதனால தான் நாங்கள் வந்து டிக்கெட் ப்ரைஸிங்கை வந்து நாங்கள் வந்து ஏற்றிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் உண்மையான காரணம், அதுவும் ஒரு உண்மையான காரணமாக தான் சொல்லப்படுது. அது டபுள் டபிள்யூ வந்து தப்பிக்கிறதுக்காக டிகே குரூப்ஸ் மேலே வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இது டிகே குரூப்ஸ் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க தப்பிச்சுக்கிறதுக்காக அதாவது எங்களுக்கு வந்து டிக்கெட் ப்ரைஸிங் வந்து ஏற்றுனக்கான காரணம் தான் நாங்கள் வந்து அதிகமாக லைவ் ஈவெண்ட் வைக்கிறோம், அதுக்காக சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் அப்படிங்கிற அந்த ஒரு ஷோவை நாங்கள் கொண்டுட்டு வந்தோம். அதில் வந்து எனக்கு அதிகப்படியான எங்களுக்கு காசு வேணும், அப்போ நாங்கள் வந்து டிக்கெட் ப்ரைஸிங்கை வந்து நாங்கள் ஏற்றுவோம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் ஏற்றிட்டோம் அப்படிங்கிற மாதிரி டிகே குரூப்ஸ் வந்து அவங்க ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து இல்லாமையும் அதாவது டிகே குரூப்ஸ் இருக்குன்னா அவங்க சொல்கிறதையும் கேட்காம அதுமாதிரி டபுள் டபுள்யூ சொல்கிறதையும் கேட்காம இப்போ டபுள் டபுள்யூ ரெஸ்லர்ஸை வச்சே வந்து எப்படி வந்து வியூஸ் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறது, டபுள் டபுள்யூ இருக்க சூப்பர் ஸ்டாரை எப்படி கொண்டுட்டு அதாவது டபுள் டபுள்யூ பார்க்குற ஃபேன்ஸ் வந்து எப்படி வந்து டபுள் டபுள்யூக்கு திரும்பி கொண்டு வந்து ரிட்டர்ன் கொண்டு வந்து பார்க்க வைக்கணும், அதுக்கு சிம்பிள் ரீசன் தான். அதாவது இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணால் நம்பர் ஒன், அதாவது சொல்கிறாங்களே நம்பர் ஒன் என்ன அப்படின்னா இப்போ வந்து டபுள் டபுள்யூவோட டிக்கெட் ப்ரைஸிங் இருக்குல்ல, அதை வந்து படிப்படியாக நீங்கள் வந்து குறைக்கணும். குறைச்சிட்டாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து டபுள் டபுள்யூ ஃபேன்ஸ் வந்து அந்த டபுள் டபுள்யூ ஷோஸை வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா ரெண்டாவது விஷயம் வந்து மொதல் வந்து ஸ்டோரி லைனை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டோரி லைனாக கொண்டுட்டு போகணும். ஏன்னா இப்போ போகிற எந்த விதமான ஸ்டோரி லைனுமே டபுள் டபுள்யூ வந்து சுத்தமாக நல்லாவே இல்லை அப்படின்னு தான் உண்மையாக. அதனால் அந்த ஸ்டோரி லைனை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஸ்டோரி லைனாக ஃபேன்ஸ் பார்க்குற மாதிரி பார்த்தாலும் அட்ராக்டிவ் ஆகிற மாதிரியா ஒரு ஸ்டோரி லைனை கொண்டுட்டு போனாவே ஆட்டோமேட்டிக்லி வந்து அந்த அந்த ஒரு மேட்சை பார்க்குறதுக்காக இருக்கட்டும், அந்த ஒரு ஸ்டோரி லைனை பார்க்கறதா இருக்கட்டும், அந்த மேட்ச் வைஸை வந்து எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது ஃபேன்ஸ் வந்து அதிகமான ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுத்து பார்ப்பாங்க. அதனால் நல்ல விதமான ஒரு ஸ்டோரி லைனை வந்து ஃபஸ்ட்டு கொண்டுட்டு வரணும். இது ரெண்டு. மூணாவது ரீசன் என்ன அப்படின்னா இப்போ நம்முடைய கோடி ரோட்ஸ்ட்ட இருக்க அந்த அன்டிஸ்பியூட்டட் டபுள் டபிள்யூ சாம்பியனை வந்து ஒன்று கோடி ரோட்ஸை வந்து லாஸ் பண்ண வைங்க, அப்படி இல்லாட்டி கோடி ரோட்ஸை வந்து அந்த ட அந்த கோடி ரோட்ஸ் வந்து அந்த டைட்டில் வச்சு அந்த கோடி ரோட்ஸை வந்து நீங்கள் வந்து ஹீல் டர்ன் பண்ணுங்கள். அப்படி ஹீல் டர்ன் பண்ண முடியலன்னா ரோமன் ரெயின்ஸ்டையோ இல்லை நீங்கள் ட்ரூ மேக்கின்டையோ அந்த சாம்பியனை வந்து நீங்கள் கொடுக்கலாம். இதை கொடுத்துட்டிங்களாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு வந்து வியூஸ் வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகிரும். அதே வந்து இப்போ நம்முடைய ரோமன் ரெயின்ஸ்ட்ட வந்து அந்த சாம்பியன் வந்து போயிருச்சு அப்படின்னா இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா டிக்கெட் ப்ரைஸிங்காக இருக்கட்டும், அதே மாதிரி வர்ற அதாவது ஆடியன்ஸ் வர்ற ஒரு அட்டண்டன்ஸ் வந்து குறையுது அப்படிங்கிறீங்களா? இது எதுக்குமே வந்து ரோமன் ரெயின்ஸ் வந்து ஒரு சிம்பிள் சொல்யூஷன் என்ன அப்படின்னா, ரோமன் ரெயின்ஸ் வந்து சாம்பியன் ஆகலாம். ரோமன் ரெயின்ஸ் வந்து சாம்பியன் ஆகிட்டார் ஆட்டோமேட்டிக்லி வந்து வியூஸ் அப்படிங்கிறது வந்து தாறுமாறாக வந்து ஏறிடும். ஏன்னா ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து அதிகமான சப்போர்ட் அப்படிங்கிறது வந்து ஃபேன்ஸ் மத்தியில் இருக்குது. அது இல்லாமல் வந்து அதாவது டபுள் டபுள்யூலேயே வந்து அதிகமான ஒரு ரசிகர்களை கொண்ட ஒரு சூப்பர் ஸ்டார் யாருன்னா அது நம்முடைய ஜான்சினா, ராக் அவங்கள விட ஒரு பாப்புலாரிட்டியான இருக்கிற ஒரு ஆள் யாருன்னா அது நம்முடைய ட்ரைபிள் சீஃப் ரோமன் ரெயின்ஸ். அவர்கிட்ட அவர் கையில் வந்து இந்த சாம்பியன் அப்படிங்கிறது வந்து போயிருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்லி வந்துடும். அதில் வந்து அவருக்கு வந்து கரெக்டான ஒரு ஸ்டோரி லைனை நீங்கள் கொடுத்துட்டீங்க. அதே அது இல்லாமல் வந்து அவருக்கு வந்து அந்த ஓஜி பிளட் லைன் அப்படிங்கிற அந்த ஒரு டீமை வந்து நீங்கள் ரீயூனியன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எந்த விஷயமே நீங்கள் பண்ண வேணாம், ஆட்டோமேட்டிக்லி வந்து சூப்பராகவே நம்மளுடைய டபுள் டபிள்யூ வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா ரொம்ப ரொம்ப இருக்குது. ஏன்னா எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ வந்து நடந்து முடிஞ்ச இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து அந்த கொரோனா பேண்டமிக்கில் வந்து அதிகப்படியாக வந்து டபுள் டபிள்யூ வந்து அழிவை நோக்கி போகிறப்ப வந்து யார் வந்து தூக்கி அந்த டபுள் டபிள்யூ செங்குத்தாக நிப்பாட்டினது அது உங்களோட ட்ரைபிள் சீஃப் ரோமன் ரெயின்ஸ் தான். அதாவது அழிவை நோக்கி எப்போல்லாம் டபுள் டபிள்யூ கீழே போகுதோ அப்போல்லாம் வந்து தூக்கி நிப்பாட்டுறது யாருன்னா அது நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸ் தான். இப்போ திரும்பி அழிவை நோக்கி நம்மளோட டபுள் டபிள்யூ வந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்னா இதை தூக்கி நிப்பாட்டணும், அதிகமான ஒரு பார்வையாளர்களை தெரிய கொண்டுட்டு வரணும் அப்படின்னா அது யாரால முடியும்னா அது வந்து நம்மளுடைய கண்டிப்பாக வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸால் மட்டுமே அது வந்து கண்டிப்பாக முடியாதனால ரோமன் ரெயின்ஸ்ட்டை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து சாம்பியன்ஷிப்பை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து இப்போ டபுள் டபிள்யூ வந்து எவ்வளோ ஒரு கீ மட்டமாக போகுதுல அதெல்லாம் வந்து தகர்த்து கண்டிப்பாக வந்து டபுள் டபிள்யூ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக போகும். அதனால் இப்போ நான் சொன்னல இந்த ஒரு விஷயத்தை வந்து எத்தனை பேர் வந்து டிசர்வ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் மறக்காமல் சொல்லுங்கள். அதாவது இப்போ நான் சொன்னது எல்லாமே வந்து நான் தப்பாக சொன்னேன்னா இதை நான் கரெக்டாக நான் சொன்னேன்னா அப்படிங்கிறத கொஞ்சம் மறக்காமல் சொல்லுங்கள். அது இல்லாமல் இப்போ டபுள் டபிள்யூ வந்து இப்போ இவ்வளோ தூரம் போகிறதுக்கான காரணம் என்னென்னா கோடி ரோட்ஸ் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ வந்து சொல்லப்படுது. அது கரெக்டான ஒரு ஸ்டோரி லைன் இல்லை அப்படிங்கிறது தான் ஒன்று கரெக்டான ஒரு உண்மை. அதனால் அது இல்லாமல் வந்து இப்போ வந்து டிக்கெட் ப்ரைஸிங்கை ஏற்றுனதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் அதுக்கான ஒரு விளக்கத்தையும் நான் சொல்லிட்டேன். அதனால் நம்முடைய கோடி ரோட்ஸை மட்டும் இங்கே காரணமாக சொல்ல முடியாது. கோடி ரோட்ஸ் ஒன்று ஹீல் டர்ன் பண்ண வைங்க, அப்படி இல்லாட்டி கோடி ரோட்ஸ் இருக்க அந்த சாம்பியன் தூக்கி ரோமன் ரெயின்ஸோ இல்லை ட்ரூ மேக்கின்டையோ கொடுத்துட்டுனாவே ஆட்டோமேட்டிக்லி வந்து கண்டிப்பாக வந்து டபுள் டபிள்யூட ஒரு வியூவர்ஷிப் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏறும்.